இந்த போட்டோ எடுத்து தான் அவர் பப்ளிக் லைம் லைட்ல இருக்கணும்னு அவரோட இது விஷயம் கிடையாது. அவர் 1000 வேலை வந்து வித்தவுட் லைம் லைட்ல இல்லாம 1000 குட் திங்ஸ் பண்றாரு. இந்த ஒன் இதை வச்சு அவர் லைம் லைட்ல ஆகணும். He has been in the limelight already for the last 30 odd years since his induction into the BJP and his post as the Chief Minister of Gujarat and moving forward as the Prime Minister of India. அப்போ அப்போசிஷன் பார்ட்டி தோக்க போகுதுன்னு தெரியுது. அப்போ அவங்களுக்கு ஒரே ஒரு நரேட்டிவ் என்னன்னா ப்ரொபகாண்டா, ஆன்டை ப்ரொபகாண்டா என்னெல்லாம் பண்ண முடியும், இந்த மாதிரி மீம்ஸ் எடுக்கிறது இதெல்லாம். Rather they don't focus on real problems. So இந்த ஒரு நரேட்டிவ் எடுத்துட்டு பிக்சரைஸ் பண்ணி இதை மீமா போடுறதெல்லாம் வந்து it's a very childish thing. And I think in today's generation இந்த ஒரு கான்செப்ட் ஆஃப் ஒரு மீம் எடுத்து டிஸ்கிரேஸ்ஃபுல்லாக போடுறது வந்து ரொம்ப தப்பு. எல்லாரும் தோத்துட்டு தான் வந்து அடல் பிஹாரி வாஜ்பாயே தோத்துருக்காரு எலெக்ஷன். அதனால வந்து ஒரு லீடர் வந்து ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு அதே தான் அண்ணாமலை அவர்களையும் நான் ரெப்ரசன்ட் சொல்றேன். அவர் ஜெயிச்சாதான் அவர் லீடர்னு கிடையாது. He has already become a leader, he has proven his skills. So அதனால அந்த ரிசல்ட் கண்டிப்பாக நீங்க பார்க்கலாம். இப்போ Kerala results, Telangana alliance is very promising. தெலங்கானால BJP is going to do a very fantastic job. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற சீட்ஸ் பார்த்தீங்கன்னா 9 to 11 seats minimum Kerala, sorry தெலங்கானாவில். கேரளாவில் at least 2 to 3 seats we will win. அப்போ ஜெயலலிதா அவர்கள் வந்து சொன்னபோதே she supported UCC, she wanted the abolition of 370, article 370. So அந்த ஒரு கான்செப்ட் வந்து ஜெயலலிதாக்கு அப்போவே விஷன் இருந்தது மேடம்க்கு. அவங்க இப்போ இருக்கிற லீடர்ஸ் ஏடிஎம்கேல பார்த்தீங்கன்னா தேர்
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திரு ராகுல் அவர்கள். வணக்கம் சார். ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்றோம். நீங்க எப்படி இருக்கீங்க? இப்போ இன்னையோட எலெக்ஷன்ஸ் வந்து 7th face முடியுது. ஸோ அந்த எக்ஸிட் போல் வந்து 2019 என்ன வந்து சொன்னாங்களோ கிட்டத்தட்ட அது வந்து கரெக்ட் ஆயிடுச்சு. ப்ளஸ் 303 வந்து தனி மெஜாரிட்டியை bjp வாங்கிட்டாங்க. ஸோ இப்போ வந்திருக்க இந்த எக்ஸிட் போல் இருக்குது இல்லையா, ஸோ இதுக்கு வந்து நிகராக வந்து bjp வாங்குமா? ஏன்னா bjp 400 அப்படின்ற ஒரு டார்கெட்ல தான் இருக்கீங்க.
இன்னும் 40 hours to 400 அப்படின்னு சொல்லலாம். 40 hours கூட இல்லை ரிசல்ட்டுக்கு. கண்டிப்பாக bjp இந்த வாட்டி அதை விட நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. Because இந்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ரிசல்ட்ஸ் பேஸ்டு தான். இந்த 10 இயர்ஸில், இந்த லாஸ்ட் 5 இயர்ஸில் bjp என்ன பண்ணியிருக்குன்னு அதை வச்சு தான் மக்கள் ஓட் போட்டிருக்காங்க. அதோட ஸ்கீம்ஸு, அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் ஓட் பண்ணியிருக்காங்க. ஹை மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி லாஸ்ட் இயரோட மெஜாரிட்டியோட அதிகமாக இருக்கும். 400 டச் பண்ணுமா அப்படின்னு சொல்கிறது அதுதான் எய்ம். அது வந்து நீங்கள் பார்ப்பீங்க ரிசல்ட்டில் டச் ஆகுமா இல்லையான்ட்டு. பட் ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் எடுத்ததோட ப்ளஸ் ஆர் மைனஸ்ல தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என் ஒப்பீனியன் வந்து லாஸ்ட் இயர் எடுத்ததோட +20+ அலோன் bjpயாக ஜெயிக்கும், அரௌண்ட் 320 330. அண்ட் NDA பார்த்தீங்கன்னா ஒரு ரஃப் ஃபிகராக பார்த்தீங்கன்னா 340 to 350 seats NDA வந்து என்னோட அசம்ஷன். அதுதான் என்னோட view of results.
Okay. இது மாதிரி மோடி அவர்களுடைய தியானம் வந்து கண்டிப்பா இது வேணும்ன்ட்டே அவர் ஒரு லைம்லைட்ல இருக்கிறதுக்காக இந்த ஒரு 3 நாட்கள் தியானம் பண்றாங்க. அப்ப என்ன சொன்னாங்க, வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எதுவும் வரப்போறது இல்லைல்ல, அவர் உள்ள போய் தியானம் பண்ண போறாரு, இது எதுக்கு பெருசா நீங்க இது பண்றீங்க, ப்ரொஜெக்ட் பண்றீங்கன்னு bjp ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. நம்ம ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்டா மோடி பண்றான்னு எடுத்துக்கலாம்.
இது பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் இல்லை, இது வந்து எல்லாருக்கும் ஒரு வெரி இம்பார்ட்டன்ட் மெசேஜ் கொடுக்குறாரு. என்ன மெசேஜ்னா, அந்த மெடிடேஷன் பண்றதுக்கு அவரை தவிர அந்த ஒரு டிட்டர்மினேஷன், அந்த ஒரு இன்வால்மெண்ட் அப்படின்னு சொல்ற கமிட்மெண்ட் வந்து ஏதாவது ஒரு லீடர் இருக்காங்களா அந்த மாதிரி பண்ணி இன்னைக்கு வரைக்கும் யாரும் பண்ணதில்லை. And it is not a political stunt, அது clear. It is his personal wish. He is focused on meditation. இது லாஸ்ட் எலெக்ஷன்ல ஹிமாச்சல்ல பண்ணாரு, ரிஷிகேஷ்ல பண்ணாருன்னு நினைக்கிறேன் லாஸ்ட் எலெக்ஷன், கேதார்நாத்ல பண்ணாரு.
கேதார்நாத்
இந்த எலெக்ஷன்ல கன்னியாகுமரியில பண்றாரு. இந்த போட்டோ எடுத்து தான் அவர் பப்ளிக் லைம் லைட்ல இருக்கணும்னு அவரோட இது விஷயம் கிடையாது. அவர் 1000 வேலை வந்து வித்தவுட் லைம் லைட்ல இல்லாம 1000 குட் திங்ஸ் பண்றாரு. இந்த ஒன் இதை வச்சு அவர் லைம் லைட்ல ஆகணும். He has been in the limelight already for the last 30 odd years since his induction into the BJP and his post as the Chief Minister of Gujarat and moving forward as the Prime Minister of India. அதனால இந்த ஒரு பொசிஷன் தான் அவரை வந்து லைம் லைட்ல வச்சுக்கிறது எலெக்ஷன் டைம்ல, அதெல்லாம் கிடையாது. His concept of meditation வந்து 200+ பப்ளிக் கேதரிங்ஸ்ல வந்து பண்ணியிருக்காரு. 75 மீடியா ப்ரெஸ் மீட்ஸ் நினைக்கிறேன். அதெல்லாம் வந்து ஒரு சும்மா ஒரு அதெல்லாம் வந்து நம்ம சொல்றது வாயில ஈஸி, ஆனா அந்த ஒரு ஹார்ட் ஒர்க், அந்த ஒரு day and night commitment, day and night meetings attend பண்றாரு. வெறும் கேம்பெயினிங் மட்டும் இல்ல, நார்மல் அவரோட ஆஃபீஸ் ஒர்க் இருக்கு, அந்த ஆஃபீஸ் கேபினெட்டை ஃபாலோ பண்ணணும். இப்போ country has to still move forward whether elections இருக்குதோ இல்லையோ. ஸோ அந்த ப்ராக்ரஸையும் ஃபாலோ பண்றாரு. So all that stress is where in the 3 daysல he meditates and relaxes himself out before swearing into the next period. அதுதான் அவரோட கான்செப்ட். அண்ட் இந்த ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டை சொல்றது வந்து இந்த அப்போசிஷன் பார்ட்டி, ஏன்னா they don't have any other topic to talk.
Media attention அதுக்கு தான் மோடி இது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீம்ஸ் கார்ட்டூன்ஸ்லாம் வெளில வந்து அது கூட பாஜக ஐடி சார்பாகவும் ஒரு கமிஷனர் கிட்ட ஒரு கேஸ் கொடுக்கப்பட்டது. அப்போ அவங்களே அந்த அதில் பேசும்போது மிஸ்டர் கார்த்திக் அவர் கூட சொல்றாரு, பாஜகவிலையும் இருக்கவங்க பண்ணும்போது நீங்களும் அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறீங்க, ஸோ நீங்களும் இந்த ஒரு தவறை வந்து இந்த சைட்ல பண்ணும்போது மட்டும் ஏன் நீங்க வந்து அட்டென்ஷனா அதுல ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு விஷயம் எடுக்கல அப்படின்னு. ஸோ இந்த சைட்லயும் நீங்க பண்ணும்போது அதுவும் ஒரு சரி அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா?
நான் ஒன்று சொல்லட்டுமா, இந்த அப்போசிஷன் பார்ட்டிக்கு வேற டாபிக்கே இல்லை, அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு தோத்துட்டாங்கன்ட்டு. And it is a clean white wash for the Congress. If this third time in row Congress வந்து இது வந்து லாஸ் இதாயிடுச்சுன்னா, I think the Gandhi family is out of the picture. நான் வந்து ப்ரெஸ்ல ஆன் the record நான் இப்போ சொல்றேன், Gandhi family will be wiped out and the next hierarchy has to take will be up in the Congress upper hand.
இப்போ வந்து ஒரு அப்போசிஷன் பார்ட்டியா யோசிங்க. இப்போ நம்ம bjp பேசுறது என்னது? 400, 400 plus. நாங்க ஜெயிக்கிறோம்னு பேசல, நாங்க இந்த லெவல்ல ஜெயிக்க போறோம்னு மார்ஜின்ஸ்ல பேசுறோம். அப்போ அப்போசிஷன் பார்ட்டி தோக்க போகுதுன்னு தெரியுது. அப்போ அவங்களுக்கு ஒரே ஒரு நரேட்டிவ் என்னன்னா ப்ரொபகாண்டா, ஆன்டி ப்ரொபகாண்டா என்னெல்லாம் பண்ண முடியும், இந்த மாதிரி மீம்ஸ் எடுக்கிறது இதெல்லாம். Rather they don't focus on real problems. So இந்த ஒரு நெரேட்டிவ் எடுத்துட்டு பிக்சரைஸ் பண்ணி இதை மீமா போடுறதெல்லாம் வந்து it's a very childish thing. And I think in today's generation இந்த ஒரு கான்செப்ட் ஆஃப் ஒரு மீம் எடுத்து டிஸ்கிரேஸ்ஃபுல்லாக போடுறது வந்து ரொம்ப தப்பு. வெதர் I accept, இப்போ அமெரிக்கா போனீங்கன்னா you freedom of speech, freedom of you can do whatever. But India வந்து we are not up to that mature level of democratic country. We are only a developing country where our literacy rates is not that high compared to America. So அதனால we have certain rights and you cannot be disgraceful against a person or any humanity. இப்போ நீங்க வந்து கார்த்திக் கோபிநாத் அவர்கள் சொல்லியிருக்கிறது வந்து எக்ஸாக்ட்லி ரைட். இப்போ bjpல நான் ஒன்று போடுறேன் அப்படின்னும் போது நீங்க என்ன ஃபர்ஸ்ட் நைட்டோட நைட்டு சமன் கொடுக்காம வந்து ஒரு திருச்சியிலேருந்து வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போறீங்க. இதே ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி நீங்க பாத்தீங்களான்னு தெரியல, அவர் பேர் வந்து மும்பை டான் நினைக்கிறேன் அவர் பேர். ஐ மீன் இந்த நேம், அந்த ட்விட்டரோட name. Is a critic of Congress and is a pro BJP supporter. He stays in Bombay. அவன் வந்து போட்ட கமெண்ட் வந்து his views were only on the Congress manifesto. அவனும் வந்து Karnataka Congress went all the way to Bombay and arrested him within a day without even summons. So அதே தான் அவர் கேட்கிறார் கார்த்திக் கோபிநாத் அவர்கள் ஐடி விங்ல ரெப்ரசென்ட் பண்ணி. நாங்க ஒரு கேஸ் எடுக்கிறோம்னா ஏன் நாங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்க அந்த ஆக்ஷன் எடுக்கணுமா இல்லையா? ஆனா கொடுத்தாலும் அந்த ஆக்ஷன் இன்னும் எடுக்கல. அது வந்து ஒரு ஃபேர் ஒப்பீனியனா கேட்கிறார். அது வெரி ரைட்ஃபுல்லா இருக்கு எனக்கு. இதனால நான் இதை வந்து பொலிட்டிசைஸோ இதெல்லாம் இல்லை. It is a very cheap act done by the person who has posted this. அதை வந்து ஒரு ஸ்ட்ராங் கண்டம் எடுக்கணுன்ட்டு தான் எங்களோட.
இந்த மாதிரி லாஸ்ட் 2019ஓட எலெக்ஷன் ரிசல்ட்ல உள்ளத்திலே பாஜகவில் அதிகமான ஒரு மெஜாரிட்டி வாங்கினது அமித்ஷா அவர்கள் தான். லைக் 5 lakhs, 5.5 lakhs கிட்ட வாங்கினார். ஸோ இந்த தேர்தலில் அமித்ஷா தான் வாங்குவாரா, இல்லை அவருக்கு அப்புறம் மோடி வருவாரா, இல்லை உங்க மாநில தலைவர் அண்ணாமலை அதையும் தாண்டிடுவார்?
அது வந்து எனக்கு கிளியரா சொல்ல முடியாது. It may depend, it may not இது. பட் ஒரு அண்ணாமலை வந்து இன்னைக்கு ஒரு நேஷனல் லீடர் ஆயிட்டு இருக்காரு, எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள். இந்த எலெக்ஷன்ல மார்ஜின் ஆஃப் ஓட்ஸ் தான் வந்து அவரை நேஷனல் லீடரா நீங்க வந்து ஒரு டெபிக் பண்ணி அவரை இது பண்றீங்கன்னா அது ரொம்ப தப்பு. He has already become a national leader. Because நீங்க இன்னைக்கு பஞ்சாப் போங்க, இல்லை நீங்க ஹைதராபாத் போங்க, எங்க போங்க. நான் I was in campaigning in Hyderabad for a week last month. ஒரு ஆட்டோ டிரைவர் கூட சார் நான் சென்னையிலேருந்து வரேன்னு சொன்னா, சார் உங்க அண்ணாமலை தான் எங்களோட லீடர் சார் அப்படின்னு சொல்ற அளவுக்கு he has been reached to the ground level of the பீப்புளில் போய் ரீச் ஆயிருக்காரு. ஸோ அதனால margin of votes will not evaluate a leader. இப்போ அமித்ஷா அவர்கள் கண்டிப்பா இதோட ஹை மெஜாரிட்டியில் தான் ஜெயிக்க போறார் லாஸ்ட் டைமோட. Modi will also win with a very huge majority. Varanasi is completely, it's the BJP ruled area. And coming back to Tamil Nadu, தமிழ்நாடுல Coimbatore is a very good battle. இந்த வாட்டி நம்ம அண்ணாமலை அவர்கள் கான்டெஸ்ட் பண்ணது. And this will be the change moving forward இந்த 2026 elections. இது வந்து ஒரு கிளியர் மெசேஜ். அண்ணாமலை அவர்கள் கண்டிப்பாக ஜெயிப்பார் coimbatore. And the margins might be small or big, that will depend, 4th அன்னைக்கு பார்த்துருவோம். பட் ஜெயிக்கிறதே வந்து எவ்வளோ பெரிய இதை வந்து ஒரு அச்சீவ்மெண்ட்னா, ஹிஸ்ட்ரியில் we are going to break the odds. அந்த கொங்கு பெல்ட்ல திராவிடியன் ஐடியாலஜியை எரேஸ் பண்ணி இன்னைக்கு ஒரு bjp அங்கே வந்து ஃபார்ம் பண்ணுது அப்படின்னா, and next, count my mark my words, next 20 years Coimbatore will not be won by any other Dravidian parties anymore. It will be solid bjp because அந்த ஐடியாலஜி உள்ள போகுது. நாங்களும் we are entering into that. So அதனால to break into a regional party, it takes time. எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். அதனால கண்டிப்பா அண்ணாமலை அவர்களோட எஃபர்ட்ஸ் அண்ட் டெடிகேஷன் தான் இன்னைக்கு அந்த ரிசல்ட்டு ஜூன் 4 அன்னைக்கு பார்க்க போறீங்க. ப்ளஸ் அவரோட பர்த்டே. அதனால கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய வெரி ஹாப்பி நியூஸா இருக்கும் அவருக்கு.
மோடி அவர்கள் தியானத்துக்கு நேற்று சூரியனை வந்து வழிபட்டுட்டு இருக்கும்போது சன் டிவி தொலைக்காட்சியில் வந்து ஒரு விஷயம் வந்தது. தியானத்துக்கு முன் உதய சூரியனை வணங்கிய மோடி அப்படின்ற ஒரு கேப்ஷன் போட்டிருந்தாங்க. இந்த கேப்ஷன் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது யார் நடத்துகிற அந்த சேனலு? ஆப்போசிஷன். ஐ மீன் சென்ட்ரல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிஷன், இங்கே ரூலிங் பார்ட்டி. I think நான் என்ன சொல்ல வரேன்னா, திருப்பி திருப்பி என்னோட ஐடியா அதுதான். இந்த கேப்ஷன்ஸ், இந்த மாதிரி ஒரு கான்ஃப்ளிக்ஸ், இந்த மாதிரி ஒரு இது வந்து it is very childish. இது வந்து ஒரு போக்கிங் த பென் மாதிரி இருக்கு. ஸோ அதனால இதெல்லாம் அவாய்ட் பண்ணி, அண்ட் இந்த இது வந்து நான் வந்து எப்படி பார்க்குறேன்னா, I don't even care about it. நான் வந்து இதை கண்டுக்கவே மாட்டேன். ஏன்னா because there are much better things to do. அதனால இது வந்து ஒரு இம்பாக்ட் ஆகுமா, இதெல்லாம் இம்பாக்ட் ஆகாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து it doesn't affect BJP at all in Tamil Nadu. அதனால இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கறதே வேஸ்ட்டு. அண்ட் ஒரு ஃபால்ஸ் நியூஸை வந்து ஃபர்ஸ்ட் ஸ்ப்ரெட் பண்ற ஒரே சேனல் அதுதான் இன்னைக்கு தமிழ்நாடுல. அதனால அண்ட் அதே சேனல் if அவங்க வந்து நல்லதையும் போட்டு அப்போசிஷனும் பண்றது தப்பையும் இது பண்ணாங்கன்னா then it is good. But அவங்க வந்து ஒரு பயாஸ்டா வந்து ஒரே ஆங்கிள் போடுறது தான் which is not healthy journalism அப்படின்னு சொல்றது தான் என்னோட ஒப்பீனியன்.
இப்போ நேஷனல் இதை விட்டுட்டு பார்த்தா கேரளாவில் வந்து sureshgopi வந்து திருச்சூர்ல கண்டெஸ்ட் பண்றாரு. ஸோ அஸ் அ பர்சன் வந்து அவருக்கு ஒரு குட் நேம் எல்லாமே இருந்தாலும் ரெண்டு எலெக்ஷன் வந்து அவர் தோத்துட்டார் இல்லையா? எம்எல்ஏ நிற்கும் போது மட்டும் அவர் வந்து he failed. So இந்த டைம் என்ன ஒரு confidence, same constituency, same thing he was doing அப்படின்னு இருக்கும்போது எப்படி இந்த டைம் வந்து ஒரு வின்னிங் ப்ராபபிலிட்டியை வந்து பாக்குறீங்க நீங்க?
ஒரு லீடருக்கு வந்து losing an election is a part of journey. Whether அமித்ஷாவும் தோத்துருக்கலாம், மோடியும் தோத்துருக்கலாம், எல்லாரும் தோத்துட்டு தான் வந்து அடல் பிஹாரி வாஜ்பாயே தோத்துருக்காரு எலெக்ஷன். அதனால வந்து ஒரு லீடர் வந்து ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு அதே தான் அண்ணாமலை அவர்களையும் நான் ரெப்ரசன்ட் சொல்றேன். அவர் ஜெயிச்சாதான் அவர் லீடர்னு கிடையாது. He has already become a leader, he has proven his skills. அதனால ஒரு வெரி பர்டிகுலரா எடுத்து பார்த்தீங்கன்னா, sureshgopi அந்த கான்ஸ்டுவன்சில கண்டினியூஸ் எஃபர்ட்ஸ் போட்டுட்டு இருக்காரு. And he has transformed majority of the people there.
திருச்சூர்னு கான்ஸ்டிடுவன்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ பர்சன்ட் ஆஃப் கிறிஸ்டியன் பாப்புலேஷன் இருக்காங்க? மெஜாரிட்டி கிட்டத்தட்ட வந்துட்டாங்க. அந்த கிறிஸ்டியன் பாப்புலேஷன்லேயும் பாதி பேர் sureshgopi சைடில் தான் இருக்காங்க. ஸோ it is not, அது என்ன சொல்ல வரேன், இதோட பாட்டம் லைன்னா, இந்த மாதிரி கண்டெஸ்ட் பண்ணிட்டு தோத்துட்டு இருக்காரு, இது இந்த வாட்டி மட்டும் எப்படி நீங்க ஜெயிப்பாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அங்க இருக்கிற மக்கள் சேஞ்ச் எதிர்பார்க்கறாங்க. அவருக்கு சப்போர்ட் அப்போலேருந்து ஒரு சப்போர்ட் இருக்கதான் செய்யுது. ஆனா அவங்க பண்ணது தப்பு, இந்த வாட்டி நம்ம கண்டிப்பா இவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும், he has done lot for this constituency அப்படின்னு சொல்றது தான் திருச்சூர்னு ஒரு கான்ஸ்டுவன்சி. பத்தனம்திட்டா அனில் ஆண்டனி is நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. And Rajeev Chandrasekhar is, it will be a tough battle between.
But Rajeev Chandrasekhar அப்படின்ற பர்சன் வந்து எல்லாருக்கும் ஒரு சேனலுடைய ஓனர் அப்படின்றது இல்லாமல் sashitharor வந்து இவ்வளோ வருஷமா பாலிடிக்ஸ்ல இருக்காரு. அண்ட் congressல கேரளால வந்து ஒன் சச் குட் லீடர் வந்து sashitharor is there அப்படின்றப்போ அது ராஜீவ் சந்திரசேகர் தானே sashitharor டஃப் காம்படிஷன் அமைவார்.
ராஜீவ் சந்திரசேகர் வந்து is a educated person as compared to sashitharor. And அவரோட அச்சீவ்மெண்ட்ஸ் இந்த last term as this continuing term as ஒரு இந்த cabinet as a IT minister has been phenomenal. அதனால அந்த டஃப் ஃபைட் கொடுக்குற ஒரு கேண்டிடேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ் சந்திரசேகர் தான் சசி தரூருக்கு. Shashi Tharoor is no doubt a good leader, though is we might have different ideologies and party visions. அந்த ஒரு கான்ஸ்டுவன்சியில் இந்த வாட்டி there is a definite change. See, Shashi Tharoor has been அந்த கான்ஸ்டுவன்சியில் எவ்வளோ வருஷமா இருக்காரு, அதை நோட் பண்ணுங்க. Rajeev Chandrasekhar is just contesting from that election. He is from Kerala definitely, but அந்த ஏரியால he has not done anything. But this time because of his achievements அவரை வந்து இன்னைக்கு மக்கள் வந்து அங்க we want ஒரு minister to be representing us and எங்களோட ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணி கொடுக்குற ஒரு மினிஸ்டர் வேணும் அப்படின்னு சொல்றது தான் இன்னைக்கு அவர்கிட்ட இருக்கிற ஓட் ஷேர். ஸோ அதனால அந்த ரிசல்ட் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். இப்போ Kerala results, Telangana alliance is very promising. தெலங்கானால BJP is going to do a very fantastic job. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற சீட்ஸ் பார்த்தீங்கன்னா 9 to 11 seats minimum Kerala, sorry தெலங்கானால. கேரளாவில் at least 2 to 3 seats we will win. That is my opinion on it. So அதனால சவுத் அப்படின்னு சொல்கிற பேஸ்டனை வந்து இவ்வளோ நாள் தி அப்போசிஷன் பார்ட்டி சொல்கிறது வந்து BJP cannot enter south, go back அப்படின்னு சொல்றதெல்லாம் இந்த வாட்டி உடைய போகுது. அண்ட் ஆல் the people யாரெல்லாம் இது சொன்னாங்களோ அவங்க எல்லாருக்கும் it's a ஒரு big slap on the face அப்படின்னு சொல்ற இதுதான் இந்த வாட்டி அவங்க பார்க்க போறாங்க. ஸோ அதனால கண்டிப்பாக ரிசல்ட் வாட்ச் பண்ணி பாருங்க. There is a huge difference and what the numbers, அதுதான் வந்து we have to wait and watch. இன்னைக்கு all the exit polls are going to come out very soon. அதனால கண்டிப்பாக வந்து it is a very huge number that BJP will still continue the government for the next 5 years.
நீங்க சொன்ன மாதிரி ராஜீவ் சந்திரசேகர் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பர்சனாக இருந்தாலும் எலெக்ஷனுக்கு இப்போ தான் அவர் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட். அது மாதிரி தான் kanganaranaut, அவங்க முன்னாடியே வந்து பாஜக லைக் ஒரு ப்ரோ bjpயாக தான் இருந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் அங்கே தான் ஃபர்ஸ்ட் டைம். பட் அவங்களுடைய அங்கே இருக்க சப்போர்ட்டோ இல்லை அவங்களோட ஓட்டிங் வந்து எல்லாருமே she will win அப்படின்ற ஒரு இதில் இருக்காங்களே. ஸோ அது எப்படி நினைக்கிறீங்க மந்தியில்?
Kanganaranaut madam வந்து, though she is an very eminent actor, she has done a lot on social service. Being a Bollywood actress அதெல்லாம் இருக்கு. But as a Bollywood actress, she has done a lot on the side as a social service. And அவங்களோட constituency in Himachal Pradesh, she has gone to the bottom of the ground and done her work for the election. அதனால ஒரு கிரவுண்ட் ஒர்க், ஒரு லீடர், நான் இன்னி வரைக்கும் திருப்பி அதுதான் சொல்லுவேன். ஒரு லீடர் வந்து இன்னைக்கு அண்ணாமலை ஏன் அவ்வளோ ரீச் ஆயிருக்காருன்னா, இந்த பாத யாத்திரை முன்னாடி அவரோட கமிட்மெண்ட் டு the state. இன்னைக்கு வரைக்கும் நீங்க பாருங்க, day and night hardly sleeps 3 hours a day. Like after Modi, I haven't seen such a leader who is committed to serve the nation. So ஒரு லீடர் வந்து கிரவுண்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான், மக்கள்கிட்ட போய் சேர்ந்தா மட்டும்தான் போய் ரீச் ஆக முடியும். ஐடி ஆர் சோஷியல் மீடியாவில் மட்டும் நம்ம வந்து மூஞ்சியை காமிச்சோம்னா leader is not formed. So அந்த மாதிரி ஒரு பர்சன் தான் kanganaranaut. She has gone to the bottom. அங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த வாட்டி. Though she is just a Bollywood actress நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த கிரவுண்ட் ஒர்க் பண்ணனால தான் இந்த வாட்டி மக்கள் கண்டிப்பாக வந்து kanganaranautக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து ரெப்ரசன்டிங் the problems அப்படின்னு சொல்ற இதுதான். congressல நான் நிறைய பேர் சொல்லுவேன், அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லாம சும்மா எலெக்ஷன் முன்னாடி வந்து டிக்கெட் வாங்கிட்டு வந்து நின்றுட்டு ஜெயிச்சிருக்காங்க அந்த டைம்லலாம். அப்ப அது என்ன கிரவுண்ட் ஒர்க்கா பண்ணாங்க? பண்ணல. இந்த வாட்டி இப்போ அப்படிலாம் கிடையாது. Result orient. ஏன்னா பீப்புளுக்கு எல்லாருக்கும் ஆக்சஸ் இருக்கு. இன்னைக்கு ஒரு ஆட்டோ டிரைவர் வண்டி ஓட்டுறாருன்னா, நான் நேத்து கூட பாக்குறேன், ஒரு ஃபோனை வந்து அதில் அட்டாச் பண்ணிட்டு அவங்க யூடியூப்ல வீடியோ தான் பார்த்துட்டு ஓட்டிட்டு இருக்காரு, காதுல கேட்டுக்கிட்டு போயிட்டு இருக்காரு, ஓட்டிட்டு இருக்காரு. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு நாலேஜ் வந்து அவங்களுக்கு நிறைய இருக்கு. ஸோ அந்த ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்குறாங்க, அவங்களோட ப்ராமிசஸ் டெலிவர் பண்றாங்களா எதிர்பார்க்குறாங்க. அதனால தான் kanganaranaut மேடம்க்கு ஒரு வாட்டி ஒரு சான்ஸ் கொடுக்குறதுக்கு people of Himachal Pradesh in her constituency of Mandi have elected her as a candidate, and it is definite win for Kangana Ranaut.
இப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாஜக அதிக சீட் வாங்குமா இல்லை அதிமுக வாங்குமா, யார் அதிகமான பர்சன்டேஜ் வாங்கும் அப்படின்னு இல்லாமல் யாருமே திமுக வந்து தொடமாட்டுறாங்க. லைக் ஐஎன்டி கூட்டணி தொட்டாலும் பாஜக வந்து திமுகவை தொடல. Because it's so solid 30, 35ன்றது வந்து திமுக கண்டிப்பாக எடுக்கும். மிச்சம் இருக்க 5 யாருக்குன்றது மாதிரி தானே தமிழ்நாடோட சுச்சுவேஷன் இருக்கு.
நான் ஃபர்ஸ்ட்லேருந்து அதான் சொல்கிறேன், let's talk reality. Regional parties in the south, especially in Tamil Nadu, have been a very strong hold, and they go by ஒரு ஐடியாலஜி வச்சு போயிட்டு இருக்காங்க இவ்வளோ நாள், திராவிடியன் ஐடியாலஜி, பெரியாரிஸ்ட் அதெல்லாம். I have different opinions. That is, BJP has a different opinion, which we claim that அது வந்து it is wrong.
இப்போ to break a regional party which has been over more than 100 years, it is not a joke. So we know we have, நாங்கள் ஒரு bjpயா நாங்கள் என்ன ரியலிஸ்டிக்காக தான் பேசுகிறோம். இந்த வாட்டி அண்ணாமலை அவர்கள் வரும்போது என்ன சொன்னாரு? 25% vote share is an easy walk for us this time. ஏன் சொல்றாருன்னா, he's realistic on what the percentages. நீங்க வந்து நாங்க வந்து இப்போ திமுக இருக்கவே இருக்காது, நாங்க தான் ஃபர்ஸ்ட் பொசிஷன் சொன்னா யாரா உங்க ஜோக்கர்ஸ் அப்படின்னு சொல்றது தான் ஃபர்ஸ்ட் நீங்க என்ன கமெண்ட் அடிப்பீங்க. ஸோ ரியலிஸ்டிக்கா பாத்தீங்கன்னா திமுகவை அதனால தான் we know it is not easy to break. ஒரு வருஷம் 2 வருஷத்துல முடியாது. Annamalai or past presidents of BJP எடுத்துங்க, முருகன் அவர்கள் எடுத்துங்க, தமிழிசை சவுந்தரராஜன் மேடம் அவங்கள எடுத்துங்க, எல்லாமே they've done a very good job. But அந்த ஒரு ஃபோர்ஸ் வந்து அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் வந்திருக்குன்னு நம்ம எல்லாரும் அக்செப்ட் பண்றோம். அதை வந்து உடனே 2 இயர்ஸ்ல வந்து ஓ நாங்க தான் ரூல் பண்ண போறோம் அப்படின்னு யாருமே இன்னைக்கு வரைக்கும் கிளைம் பண்ணல. பட் நான் திருப்பி சொல்றேன், இந்த election result will be a very important factor in deciding the 2026 assembly election தமிழ்நாடுல. அதனால தான் இந்த வாட்டி நாங்க வந்து ஓ 30% நாங்க தாண்டிடுவோம் அப்படின்னு சொல்லல. But on the other hand பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே ஓட vote share is only surviving on loyalty vote. இந்த ஜெயலலிதா அம்மா அவங்களோட ஓட்டு, எம்ஜிஆர் அவர்களோட ஓட்டு, தேர் ப்ராமினென்ட் எமினென்ட் லீடர்ஸ், ஒரு சாலிட் ஓட் இருந்தது அவங்களுக்கு. But Edappadi is a very good leader, Edappadi அவர்கள் is a very good leader. ஆனா அவரோட அந்த ஒரு force and there is no decisive action. ஒரு இந்த அண்ணாமலை அவர்கள் மாதிரி ஒரு is not that great of a leader. But அந்த ஒரு ஓட் ஷேர் இருக்கிறது வந்து it is only based on the symbol loyalty vote. அதனால தான் நாங்கள் சொல்றோம் BJP is very confident that it will overtake ADMK in the vote share this time, because people of ADMK have understood that they don't have a leader. அவங்களுக்கு ஒரு ரெப்ரசென்ட் பண்றதுக்கு ஒரு லீடர் இல்ல. ஒரு லீடர் இருந்தா தானே ரெப்ரசென்ட் பண்ணி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சேலஞ்சஸ் சால்வ் பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு கெப்பாசிட்டி வந்து எடப்பாடி அவர்களுக்கு இல்லைன்ட்டு மக்கள் ஃபீல் பண்றாங்க. அதனாலதான் அந்த ஓட் ஷேர் எல்லாமே bjp, because ஒரு அண்ணாமலை அவர்கள் ஒரு ஃபியர்ஸ்ஃபுல் எஜுகேட்டட் கேண்டிடேட், ஒரு லீடர் அப்படின்னு வந்திருக்காரு. எனி டாபிக் கொடுங்க, ஏன் அவரால் டிபேட் பண்ண முடியுது? Because he is knowledgeable. So அதில் ஒரு ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ண முடியும், ஒரு சொசைட்டி ப்ராப்ளம்ஸ், பேசிக் சொசைட்டி ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ண முடியும்னு ஒரு நம்பிக்கைனால தான். ஸோ அதனால we are very confident ஏடிஎம்கேயோட ஓட் ஷேரை நாங்கள் ஓவர்டேக் பண்ணோம். That is why அந்த ஒரு 5% ஆஃப் மார்ஜினை யார் எடுப்பா அப்படின்னு சொல்றதான் BJP is discussing on, and BJP will be the second position in vote percentage இந்த எலெக்ஷன், லோக்சபா எலெக்ஷன் 2024ல.
ஓகே. இப்போ அதே மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி அதிமுகவுக்கு முன்னாடி இருந்த அந்த லாயல்ட்டி பீப்புள்ஸ் தான் ஓட் போடுறாங்க, மற்றபடி அது கம்மியாகுது. ஸோ இந்த லாயல்ட்டியும் வந்து ஜெயலலிதா எம்ஜிஆர் அவர்களுக்கு மேல் தான். ஸோ அந்த இருக்கிற அந்த லாயல்ட்டியான ஜெயலலிதா கிட்டே இருக்க அந்த ஓட்டை வாங்குறதுக்கு தான் அண்ணாமலை அவர்கள் அடிக்கடி ஜெயலலிதா அவர்கள்கிட்ட பற்றி பேசுறது. அண்ட் இப்போ வந்து அவர் உங்க ஒரு ஹிந்துத்துவவாதி அப்படின்னு எதுக்கு வந்து அங்கே வந்து அதை சொல்லணும், அது சொல்லாமல் பேசலாம் இல்லையா? ஸோ அவங்களோட ஒரு பேரை காட்டி அந்த ஒரு போர்வேல வந்து பாஜக வந்து ஓட்டை எடுக்கிறதுக்கு
அது அந்த மிஸ்டேக் வந்து தப்பு. அவர் அதை மீனே பண்றது இல்லை. இந்த ஆப்போசிஷன் பார்ட்டிஸு அவங்களோட ஒரு லீடர் இருந்த ஜெயலலிதா அவர்கள் வந்து அவங்க சொல்லியிருக்கிற இதை கூட இவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்றது இல்ல, இருக்கிற அதிமுக இப்ப இருக்கிற பிரசிடென்ட். அப்போ ஜெயலலிதா அவர்கள் வந்து சொன்னபோது she supported UCC, she wanted the abolition of 370, article 370. So அந்த ஒரு கான்செப்ட் வந்து ஜெயலலிதாக்கு அப்போவே விஷன் இருந்தது மேடம்க்கு. அவங்க இப்போ இருக்கிற லீடர்ஸ் ஏடிஎம்கேல பாத்தீங்கன்னா they're completely against their own leader. அதுதான் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, சி ஜெயலலிதா மேடம் அவர்கள் அந்த டைம்லேயே she was the one who supporting this. So நீங்க வந்து நீங்க ஒரு டிஃப்ரெண்ட் ஐடியாலஜியில வரீங்க, you call yourself the same party, but நீங்க ஒரு டிஃப்ரெண்ட் ஐடியாலஜியில வரீங்க. So what are is your stand on? எங்களோட ஸ்டாண்ட், bjp யோட stand it is always same, we have never shifted basis. So அந்த ஒரு பாயிண்ட்ல தான் அவர் ஒரு எக்ஸாம்பிளா சொல்றாரு தவிர never Annamalai has ever talked about இந்த மாதிரி இந்த ஒரு லீடரை பேசி தான் நான் வந்து இந்த ஓட் ஷேரை எடுக்கணுமோ, is thinking is bjp யோட thinking அது கிடையவே கிடையாது. To make it very clear, we are focused on our goal, we will go by our ideology to seek votes. அதுதான் BJP, whether it is Tamil Nadu to Kashmir, it is the same. எங்க bjp யோட ideology, we stand by our vision and this is our ideology and we seek votes based on this platform அப்படின்னு சொல்றதுதான் bjp இன்னைக்கு வரைக்கும். அதனால இந்த அண்ணாமலை அவர்கள் இப்படி சொல்லி தான் ஓட்டு எடுக்கணும், தப்பு தப்பா ஒரு பின் பாயிண்ட் பண்ணி எடுக்கிறது, அதெல்லாம் வந்து ஒரு நெரேட்டிவ் தான். அப்போசிஷன் ஹேஸ் அப்போசிஷனுக்கு வேற ஒரு டிஆர்பி, ஒரு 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 கிறிஸ்ப் இது news லைட்ல வர்றதுக்கு இது ஒன்று தான் அவங்களுக்கு கிடைக்கிது. வெதர் அதே நீங்க அப்போசிஷனை ஏதாவது ஒரு ஸ்கீம்ஸ் இது பண்றேன் அது பண்றேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ண சொல்லுங்க, யாருமே நீங்க கமெண்ட் பண்றது இல்லை. அவங்களோட சொந்த மேனிஃபெஸ்டோவை பத்தி ஒரு 2 நாள் பேசுனாங்க congress இண்டி பிளாக்கோட மேனிஃபெஸ்டோ. அதுக்கப்புறம் எங்கேயாவது rahulgandhi வந்து என்னோட மேனிஃபெஸ்டோ பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரா? நீங்க அதே டிஃபரன்ஸ் தான், அதுதான் திருப்பி சொல்றேன். நரேந்திர மோடி அவர்கள் எந்த ஸ்பீச் கொடுத்தாரும் அவரோட மேனிஃபெஸ்டோல டெலிவர் பண்ண ஸ்கீமை தான் பத்தி பேசுறாரு. How many people have benefited from my scheme, எவ்வளவு பேர் வந்து யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஸ்டேட்ல அந்த ஸ்டேட்ல, எந்த ஸ்கீம் எந்த ஸ்டேட்ல வந்து நிறைய யூட்டிலைஸ் ஆயிருக்கு, அதுதான் அவரோட ரேலியில பேசுறாரு. அதுதான் there is a huge difference between rahulgandhi and you can compare nowhere rahulgandhi to Narendra Modi அவர்கள், என்னோட ஒப்பீனியன்.